குத்தாலம் உக்தவேதீஸ்வரர் ஆலயத்தில் ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் திரு கைலாய பரம்பரை தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான அரும்பண்ண வனமூலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்தவேதீஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் குளத்தில் நீராடினால் சரும நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடல் பெற்ற தேவார தலமான இக்கோவில் கார்த்திகை மாத மூன்றாவது சோம வாரமான நேற்று சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதை ஒட்டி பூஜிக்கப்பட்ட காவிரி புனித நீர் ஆயிரத்தி எட்டு சங்குகளில் நிரப்பப்பட்டு சிறப்பு யாகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சங்குகளில் நிரப்பப்பட்ட புனித நீர் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு பின்னர் சிவன் மற்றும் அம்பாளுக்கு சங்காபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.